பிரசவத்தின் போது குழந்தை இறந்து போனதால் ஆத்திரமடைந்த தம்பதியர் அரசு மருத்துவமனை குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளனர். Kanyakumari மாவட்டம் வடக்கு தாமரைக்குளம் பகுதியில் வசித்து வருபவர் 32 வயதான சுரேஷ். வீடு கட்டுமான பணியில் ஈடுபட்டு வரும் இவருக்கு ராதிகா என்ற மனைவி உள்ளார். 9 மாத கர்ப்பிணியான அவர் பிரசவத்திற்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 2 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த ராதிகாவை திருப்பி அனுப்பிய மருத்துவர்கள் 2 நாட்கள் கழித்து வருமாறு கூறினர். இதனையடுத்து மீண்டும் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது அங்கு நோயாளிகள் அதிகமாக இருப்பதால் கூடுதல் இடவசதி இல்லை என்று திருப்பி அனுப்பப்பட்டார். இந்நிலையில் மே 19ஆம் தேதியன்று மருத்துவமனைக்கு சென்ற ராதிகாவுக்கு மருத்துவர்கள் பிரசவம் பார்த்தனர். ஆனால் இதில் குழந்தை இறந்தே பிறந்ததாக மருத்துவர்கள் கூறிய நிலையில் ராதிகா மற்றும் அவரது கணவர் சுரேஷ் ஆகியோர் ஆத்திரமடைந்தனர். ஆரம்பத்திலேயே மருத்துவமனையில் தங்க வைத்து சிகிச்சை செய்திருந்தால் தங்கள் குழந்தையை காப்பாற்றியிருக்க முடியும் என்று உறவினர்களுடன் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
Goverment hospital படுக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனுப்புறாங்க. 37 பெட்டு தான் இருக்குது, அட்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனுப்புறாங்க. இதே மாதிரி யாரும் என்ன மாதிரி யாரும் பாதிக்க கூடாது.
நீங்கள் நேற்று எப்போ வந்தீங்க?
நேற்று காலைல 11 மணிக்கு வந்திருக்கேன். சுகப்பிரசவம் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு டியூப் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 12 மணிக்கு டியூப் பண்ணியிருக்காங்க. 6:30 மணிக்கு வர்றதை என்னை கூப்பிட்டு கையெழுத்து வாங்குறாங்க. நான் 8 மணிக்கு கையெழுத்து போடுறேன். அப்பவுமே என்கிட்ட சொல்லலை. இப்படி துடிப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு தான் குழந்தை ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க தவிர குழந்தை இறக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு சொல்கிறாங்க 10 மணிக்கு குழந்தை இறந்து 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் 11 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. காலைல 11 மணிக்கு அட்மிட் பண்ணது.
இதனையடுத்து போலீசார் அங்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து கூட்டம் கலைந்தது. அரசு மருத்துவர்கள் நோயாளிகளின் சிக்கல்களை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் விருப்பத்திற்கு வருமாறு கூறுவதும் மருத்துவமனையில் போதிய இடவசதி இல்லாமல் வைத்ததும் ஒரு குழந்தையின் மரணத்திற்கு காரணமாகியுள்ளது.